வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலை வணக்கம். இப்போ வந்து பாட்டி காலையில் சப்பாத்தி செய்ய போகிறேன். சப்பாத்தி செஞ்சுட்டு ஒரு சின்னதாக அதுக்கு ஒரு குருமா செய்கிறேன். ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ரூமில் எல்லாம் காலேஜ் பசங்கள்லாம் ரூமில் தங்கி தனியாக சமைச்சு சாப்பிட்றவங்களாம் ஈஸியாக கற்றுக்கலாம். பாட்டி அந்த மாதிரி சொல்லித்தரேன். ரொம்ப சீக்கிரம் சிம்பிளாக செஞ்சு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பாட்டி அது எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லோரும் சிவராத்திரி கும்பிட்டிங்களா? சிவனை நல்லா வேண்டிக்கோங்க. சிவராத்திரிக்கு எல்லாருக்கும் எல்லாமே நல்லது நல்லது செய்யணும். ஈஸ்வரன் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்யணும். எல்லாம் நல்லா இருக்கணும். யாரையும் அவதூறுவாக எதுவும் பேசவே கூடாது. எல்லாருக்கும் நல்லது, கெட்டது நடந்தால் கூட அது நல்லதே பேசுங்க. ஓகேவா? நல்ல பேர் எடுங்க. அதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஓம் நமச்சிவாய. பாருங்கள், பாட்டி என்ன எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 கீத்து தேங்காய், ஒரு 4-5 முந்திரி பருப்பு, இதில் கருவேப்பிலை தலையும் கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன். 3 சின்ன பெரிய வெங்காயம் வச்சுருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு. பார்த்திங்கன்னா தக்காளி பழம் 3 பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இதெல்லாம் பாட்டி பச்சையாகவே அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி பழம், இந்த தேங்காய், இந்த கொத்தமல்லி புதினா தலையும் கொத்தமல்லி தழை, இந்த முந்திரி பருப்பு, சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மிளகு, வெங்காயம் போடுறேன். வணக்க வேணாம், பச்சையாகவே அரைங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா, சாரி, பச்சை மிளகாய் போடுற காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன் பாட்டி. 3 பச்சை மிளகா அது கூடயே போட்டுக்கிறேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகா தான். சட்டி காய வச்சுட்டேன் பாட்டி. இதில் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு மட்டும் போட்டோம்னா போதும், வேறு ஒன்றும் போட வேண்டாம். பட்டை கிராம்பு எதுவுமே போடாதீங்க. அப்போ தான் இந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷு ரொம்ப ருசியாக இருக்கும். சோம்பு நல்லா பொரியட்டும். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுருவேன். அது கூட ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும், செவந்து வரட்டும். வெங்காயத்துக்கூடைய 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
பச்சை வாடை போகட்டும். பாருங்கள், பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை போட்டுருவேன். இந்த மாதிரி பச்சையை அரைச்சி போட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி சப்பாத்திக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பண்ணுறது தெரியும். ரொம்ப சிம்பிளான டிஷ் தான் போட்டு இருக்கேன். எல்லாமே வீட்டில் இருக்கும். ரொம்ப சிம்பிள் இருக்கிறதுலே நல்ல சுவையாகவும் இருக்கும். சப்பாத்திக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த டிஷ்ஷு நல்லா சூட்டபுள் ஆகும். நல்லா அந்த பச்சை வாடை போகட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போடுங்க. மிக்ஸி கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். போதும். அப்புறம் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். கிரேவி திறந்து பார்க்கலாம். ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாட்டி. பாருங்கள், 4 முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன். இந்த 4 முட்டையும் கட் பண்ணி இந்த பாருங்கள், எண்ணெய்லாம் எப்படி திரண்டு வர்ற மாதிரி ஸ்லோவாக வச்சுட்டு பாட்டி சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி மசாலாலாம் கூட்டி கொதித்து நல்லா வரும்போது பக்கத்து ஸ்டவ்வில் வச்சு ஸ்லோவாக வச்சுட்டு நீங்கள் வேறு வேலையை பாருங்கள். அது அப்படியே நிதானமாக வெந்து நல்லா எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வந்து வரும். பச்சை வாடையெல்லாம் போயிடும். குழம்பு அருமையாக இருக்கும். அந்த பாருங்கள் எப்படி எண்ணெயெல்லாம் திரண்டு வந்திருக்கா. இப்போ ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். 4 முட்டை தான் போடுறேன். ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த திக்னஸ் போதும்னா விட்டுருங்க. கொஞ்சம் அதிகமாக இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த திக்னஸ் போதும், நல்லா இருக்குது. இதே தான் நல்லா கரெக்டாக இருக்குது. ரெடி ஆயிடுச்சு முட்டை குருமா. இந்த முட்டை குருமாவுக்கு பாட்டி சுக்கா சப்பாத்தி தான் செய்கிறேன். சுக்கா சப்பாத்திக்கு இந்த மாதிரி போட்டு சப்பாத்தி போட்டுட்டு கொஞ்சம் மேலே இந்த மாதிரி ரொம்ப இது பண்ண விடக்கூடாது. இந்த மாதிரி மேலே கொஞ்சம் பொறு பொறுன்னு வந்த உடனே திரும்பி மறுபடியும் திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி மேலே வரும் பாருங்கள். அது வரும்போது இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு சுத்தமான ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி சப்பாத்தி செய்கிறதுக்கு, சுக்கா சப்பாத்தி செய்கிறதுக்கு. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம சுக்கா சப்பாத்தி ஈஸியாக செய்யலாம்.
மாவு பிசைகிறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டப்படாதீங்க. மாவு பிசைகிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு வரும்போது நல்லா உருண்டை உருட்டிட்டு வரும். அப்போ உங்கள் கையில் வந்து மாவு ஒட்டாமல் வரும். ஒட்டாமல் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா மாவு பிசைஞ்சிட்டிங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஆஹா நல்லாவே வந்திருக்க, கையில் மாவு ஒட்டவே இல்லையே அப்படின்ட்டு அது உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடணும். வந்தோடனே அப்படியே சுற்றிக்கிட்டே வாங்க. சுக்கா சப்பாத்தி செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம ஸ்டவ்வில் திரும்பி எடுத்து திரும்பி எடுத்து வேறு ஸ்டவ்வில் போட வேண்டியதில்லை. இந்த மாதிரியே செய்யலாம். அடுத்து ஒன்று போட்டுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே சப்பாத்தியை நீங்கள் தனியாக செய்கிறீங்கன்னா எல்லாம் உருட்டி வச்சுக்கோங்க. பாட்டியெல்லாம் உருட்டி தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த சப்பாத்தி எப்படி பாட்டி பண்ணுறன்றதை காமிக்கிறேன். மேலே லேசாக பபுள்ஸ் வரும். வரும்போது திருப்பி விட்ருங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் வந்துருச்சா அப்போ திருப்பி விட்ருங்க. தெரியாதவங்களுக்கு தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன். ஆஹா இது கூட தெரியாதா எங்களுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. புதுசாக செய்கிற பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு சொல்கிறேன். இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுக்கா சப்பாத்தி செய்கிறது ரொம்பவே ஈஸி. பாட்டி எப்படி பரட்டி போடணும், அது எப்படி பபுள்ஸ் வரணும்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணுங்க. சாப்பிட்றியாப்பா? பசிக்குதா?
ஆமாம் பாட்டி.
இந்த தரேன். ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சு, ரொம்ப பசி எடுத்துருச்சு குழந்தைக்கு. ரெடி ஆகிடும். கரண்டி இருப்பா, கொண்டு கரண்டி. வேற ஒன்று கொடுத்துடலாம். சாப்பிடுங்க. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. முட்டை குருமா
டேஸ்ட் சூப்பராக இருக்குது பாட்டி.
நல்லா இருக்கா தங்கம்? இரு வாரேன், நீ உன்னைய கேமராவில் காமிச்சிடலாம்.
அந்த பாருங்கள், முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. சுக்கா சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். Thank you. சாப்பிட்றியா செல்லம்?
சாப்பிடுங்க.
பாருங்க, என் பேரன் சாப்பிட்றான். Thank you சொல்லிடு.
Thank you.
Hi சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்.
ஆ.